ஸோ எலியின் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு வந்து புத்தகம் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. அதாவது வந்து பாம்புக்கும் எலிக்குமான ஒரு சண்டையை பற்றி அழகாக சொல்லி அதை வந்து அதில் வந்து நிறைய வந்து கல்வி சார்ந்து நிறைய முக்கியத்துவத்தையுமே சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து பாம்புகள் வந்து எலி கூண்டுக்குள்ளே போய் வந்து எலியை வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து இருக்கும். அதனால் வந்து ஒரு எலி என்ன பண்ணுது வந்து இப்போ வந்து நவீன வளர்ச்சி வந்து நிறைய அதிகமாகிடுச்சு இல்லை, அதனால் நம்மளுமே வந்து ஒரு கேட்டு ஏதாச்சும் ஒரு பாஸ்வேர்டு மாதிரி போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு எலி என்ன பண்ணுது, நான் போய் படிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கப்பல் ஏறி போய் நிறைய விஷயத்தை படிச்சுட்டு வந்து ஒரு பாஸ்வேர்டுமே ஒரு லாக் போட்டு வைக்கும். பாம்பு வந்தோடனே வந்து அந்த லாக் ஓப்பன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சுவாரஸ்யமாக சில விஷயத்தை வச்சு கல்வி சார்ந்தும் இந்த தொழில் இப்போ வந்து நவீன வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதை வச்சு ஒரு பாம்பு எலியை வச்சு அவ்வளோ அழகாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. கல்வி வந்து எவ்வளோ முக்கியத்துவன்றதை வந்து இந்த கதையிலேருந்து நம்மளுமே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு எலியின் பாஸ்வேர்டு S.Ramakrishnan. இது வந்து ஒரு 35 ரூபா இந்த புத்தகம், ஒரு 38 பக்கங்கள் இருக்கும். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நிறைய விஷயத்தை வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாம்பு எலியை வச்சு அவங்களுக்குள்ள ஒரு போராட்டத்தை வந்து ஒரு அழகாக கதையாக சொல்லியிருப்பாங்க. நன்றி.